வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நிறைய பேர் என்கிட்ட பேசுகிறது வந்து சொல்லும்போது எங்களால் பெருசாக புஸ்தகம் படிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. சில பேர் எங்களால் எக்ஸசைஸ் பண்ண முடியாதும்பாங்க. நானும் என்னால் எக்ஸசைஸ் பண்ண முடியாதுன்னு சொன்னவன் ஒரு கோஷ்டி. சில பேர் வந்து வாயை கட்ட முடியாதுன்னு சொல்லுவாங்க. நானும் வாயை கட்ட முடியாத கோஷ்டியில் இருந்தவன் தான். இது மாதிரி ஒரு ஒரு விஷயத்துலேயும் நம்மளால் முடியாதுன்னு நினைக்கிறது ஒரு விஷயம். இது முதல்ல நீங்கள் திருப்பதி மலையை முதல்ல பார்த்தீங்கன்னா, நான் சாதாரண மக்களை சொல்கிறேன், திருப்பதி மலையை பார்த்தோன்னா நம்ம ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணாத ஆளாக இருந்தால் நிச்சயமாக திருப்பதி மலையை என்னால் ஏற முடியாதுன்னு தான் நம்ம சொல்லுவோம். இன்றைக்கி இருக்கிற என்னால் மேலே என்னால் நிச்சயமாக ஏற முடியாது. இன்னும் ஒரு ரெண்டு வருஷமாக நான் ஒர்க் பண்ணாதான் திருப்பதி மலையை ஏற முடியுமான்னு நான் யோசிக்க முடியும். ஸோ திருப்பதி மலையை நானாக ஆறு வாட்டி ஏறி இருக்கிறேன். அதனால திருப்பதி மலை ஏறுறது அவ்வளோ பெரிய கஷ்டம் இல்லை. இந்த திருப்பதி மலையை ஏறுறதுங்கிறது வந்து ஒரு பெரிய டாஸ்க்கு. இந்த டாஸ்க்கை வந்து நம்ம சின்ன சின்னதாக உடச்சி பீஸ் பீஸாக உடச்சோன்னா ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ நான் எனக்கு திருப்பதி மலை ஏறுறது மட்டும்தான் வேலைன்னா டெஃபினட்டாக ஆறு மாதத்தில் நான் பண்ணிவிடுவேன். ஆறு மாதம் நான் ட்ரைனிங் மட்டும் அதுக்கு இன்டென்ஸாக பண்ணேன்னா டெஃபினட்டாக நான் ரீச் பண்ணிவிடுவேன். தினம் ஒரு வாட்டி, இப்போ எங்கள் வீடு நாலு மாடி, நாலு மாடியை டெய்லி நாலு வாட்டி நான் ஏறி இறங்கினேன்னா அட் அ ஸ்ட்ரெச் மேலே நாலு வாட்டி, கீழே இறங்கினது நாலு வாட்டி, மேலே நாலு வாட்டி, கீழே நாலு வாட்டி, ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் ஸ்டெப்பு நான் நடக்க ஆரம்பித்தேன்னா இதை மட்டும் பண்ணாலே ஆறு மாதத்தில் நான் ரெடி ஆகிடுவேன். இன்றைக்கி எனக்கு மற்ற வேலை இருக்கிறதுனால இதை ரெடி பண்ண முடியாது. ஸோ அது மாதிரி வாழ்க்கையில் நம்ம ஒரு கோல் வைப்போம். ஆனால் நம்மளுக்கு வாழ்க்கையை நடத்தணும், சாப்பிடணும், பிஸ்னஸ் பண்ணணும், லைஃப்பை நடத்தணும், பசங்களை கவனிக்கணும், பொண்டாட்டியை கவனிக்கணும், சொந்தக்காரங்களை கவனிக்கணும், ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இது மாதிரி நம்மளுக்கு பல வேலைகள் இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் நம்மளுக்கு இந்த திருப்பதி மலை ஏறணுங்கிற ஒரு லாங் டேர்ம் டிசைரும் இங்கே இருக்கும். அப்போ இது மாதிரி பண்ணுறச்ச நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே இம்ப்ரூவ் பண்ணுறது எப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பேசுகிறேன். இதே பிரின்சிபலை உங்களுக்கு நான் புஸ்தகம் படிக்கிறதுக்கும் சொல்லித்தர முடியும். இதை நான் வந்து சம்டைம்ஸ் நடுவில் ஒரு ரீடிங் ஹேபிட்டுங்கிறது போயிடும். அப்போ இந்த ரீடிங் ஹேபிட்டில் திரும்பி கொண்டு வரத்துக்கு இந்த மெத்தட்ஸை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ரீசெண்டாக ஒரு புக்கு ரொம்ப ரெண்டு மாதமாக என்னால் புக்கில் கவனம் செலுத்த முடியல. அதுக்கப்புறம் திரும்பி இப்போ புக்கு படிக்க ஆரம்பிக்கும்போது இந்த ஹேபிட்டை கொடுத்து திரும்பி நார்மலைஸ் ஆகிறதுக்கு எனக்கு ஒரு மாதம்தான் ஆச்சு.
எனக்கு ஏன் நார்மலைஸ் ஆகிறதுக்கு ஒரு மாதம் ஆச்சுன்னா, என் லைஃப் லாங் இது பண்ணுறதுனால ஒரு மாதத்தில் டெஃபினட்டாக உங்களால் கம்பேக் என்னால் பண்ண முடிஞ்சுது. இதை நான் பண்ணியிருக்கவே இல்லை, இது ஒரு புது ஸ்கில்லுன்னா எனக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதம் ஆகிருக்கும், ஆறு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் ஆகிருக்கும் இந்த லெவலுக்கு என்னை கொண்டு வரத்துக்கு. இந்த ஸ்கில்லு வந்து ஒன்றும் புதுசான ஸ்கில்லு கிடையாது. இதை இன்றைக்கி நான் நேற்று நம்ம கண்டுபிடிச்சது இல்லை, இது வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்தது. ஸ்டாய்சிசம்னு ஒரு ஸ்கூலை பற்றி உங்களை நிறைய வாட்டி பேசியிருக்கிறேன், நிறைய வாட்டி போர் அடிச்சிருக்கிறேன். இந்த ஸ்கில்லை வந்து உங்கள்கிட்ட தெளிவாக அதிலேருந்து சொல்லி தரலான்னு நினச்சேன். ஸ்டாய்சிசமில் செனக்கான்னு ஒரு பெரிய ஆள் இருந்தார். செனக்கா வந்து ஒரு நிறைய எழுதியிருக்கிறாரு. பல ரோமான் எம்பரருக்கு கோச்சாக இருந்தவர், அட்வைசராக இருந்தவர், பெரிய பணக்காரர். கடைசியில் கலிகுவாங்கிற ஒரு எம்பரருக்கு அவர் மேலே சந்தேகம் வந்து அவரை சாவடிச்சிட்டார். அந்த காலத்தில் சாவடிக்கிறது எப்படின்னா, ராஜா ஆட்கள் அனுப்புவார், நீங்களே உங்களை சூசைட் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் வந்து அவங்க கூட்டின்னு போய் கொன்னுடுவாங்க. இவர் என்ன பண்ணார், வெயினை வெட்டின்ட்டு வார்ம் வாட்டரில் இறங்கி மெதுவாக பாஸ் அவுட் ஆகி இறந்துட்டார். பட் வாழ்க்கையை எப்படி நடத்தணுங்கிறதுக்கு செனக்கா நிறைய விஷயத்த சொல்லியிருக்கிறார். இன்றைக்கி அவர் சொன்னது இந்த விஷயத்தை பற்றி சொல்லலாம். சப்போஸ் ஒன்றுத்தில் ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணணும்னா அதில் ஒரு நாளைக்கு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு நாளைக்கு ஒரு ஸ்கில்லை கற்றுக்கங்கன்னார். ஒரு நாளைக்கு ஸ்லைட்லி பெட்டர் தென் எஸ்டர்டே ஒரு ஸ்கில்லை கற்றுக்கங்கன்னா. நான் இப்போ பத்தாயிரம் ஸ்டெப்பு நடக்கணும்னா முதல் நாளைக்கு என்னால் நான் டோட்டலி அன்ஃபிட்டாக இருந்தேன்னா ஒரு நாளைக்கு ஐநூறு ஸ்டெப்பு நடக்க ஆரம்பிங்கன்னாரு. ஒரு நாளைக்கு நீங்கள் ஐநூறு ஸ்டெப்பு நடக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் பாடி யூஸ் ஆகிடும், நாலு நாளில் யூஸ் ஆகிடும். நான் வந்து என்ன மாதிரி ஏஜில் இருக்குது வெயிட்டில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். இப்படியே மெதுவாக டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி நீங்கள் குயிக்காக வந்து பத்தாயிரம் ஸ்டெப் வரைக்கும் நடந்துடலாம். ஒரு நாளைக்கு நீங்கள் பத்தாயிரம் ஸ்டெப்பு நடந்து உங்கள் ஹார்ட்டு வந்து ஒன்றும் கிவ் அப் பண்ணலைன்னா டெஃபினட்டாக நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கீங்க. அப்போது ஒரு ஒரு நாளைக்கும் ஸ்மால் ஸ்டெப்ஸ் ப்ராக்ரஸில் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக லைஃப்பில் ஓவராலாக நல்லா ப்ராக்ரஸ் பண்ணுவீங்க. இந்த மாடிப்படி ஏறுறத ரெகுலராக மாடிப்படி ஏற ஆரம்பிச்சிங்கன்னா அண்ட் அதை ஒரு வருஷம் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக நாலு மாடி நாலு வாட்டி இறங்கினீங்கன்னா டெஃபினட்டாக உங்களால் திருப்பதி மலையும் ஏற முடியும். என் கசன் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து இப்போ அவருக்கு ஆல்மோஸ்ட் செவன்ட்டி கிட்ட ஆகிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு அவர் வடவடன்னு இருப்பார், பார்த்தா ரொம்ப ஸ்மாலாக இருப்பார் சைஸில். என்னை பார்த்து ஏமாந்துடாதீங்க. அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு போன ஒரு பத்து வருஷமாக அவர் ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்போது வயசுலேருந்து டெய்லி ஒரு குரூப் ஆஃப் பத்து பீப்புளோட ட்ரெயின் பண்ணி கடைசியில் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, மெட்ராஸ்லேருந்து திருப்பதி வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு நாலு வாட்டி அஞ்சு வாட்டி நடந்து போயிட்டு வருவாங்க. திருப்பதி மலையை மட்டும் ஏற மாட்டாங்க, மெட்ராஸ்லேருந்து நடந்து போவாங்க. நடந்து போனால் அவங்களுக்கு அங்கங்கே ஒரு ஒரு சத்திரம் தெரியும். அந்தந்த சத்திரத்தில் தங்கிட்டு கார்த்தால ஆரம்பித்தாங்கன்னா சாயங்காலம் குள்ளே எங்கே ரீச் பண்ணணும், மத்தியானம் எங்கே ரீச் பண்ணணும், மத்தியானம் எங்கே ரெஸ்ட் எடுக்கணும், அப்புறம் எப்படி போகணும்னு என்னால் இன்றைக்கி நம்பவே முடியல. எங்கள் அண்ணனால் இப்படி நடந்து போக முடியுங்கிறது என்னால் இன்னும் யோசிச்சே பார்க்க முடியல. இங்கேருந்து திருப்பதிங்கிறது நூற்றி ஐம்பது கிலோமீட்டர். நூற்றம்பது கிலோமீட்டரை ஒரு ஆறு ஏழு நாளில் போயிட்டு வந்துடுவார். பிறகு திரும்பி வரச்ச அஃப்கோர்ஸ் பஸ்ஸில் வருவாங்க. பட் நூற்றம்பது கிலோமீட்டர் நடக்கணும்னு நினச்சாலே எனக்கு விழுந்து போயிடும். ஆக்சுவலாக நான் வந்து இந்த எக்ஸசைஸை நிறுத்தினா என்னால் பத்தாயிரம் ஸ்டெப்பு ஒரு நாளைக்கு நடக்க முடியும். அப்புறம் என்னால் எட்டு கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு நடக்க முடியும். அப்போ நான் இருபது நாளைக்கு எட்டாயிரம் ஸ்டெப்பு பத்தாயிரம் ஸ்டெப்பு நடந்தேன்னா என்னால் திருப்பதி என்னாலையும் நடக்க முடியும். ஆனால் கார்த்தால ஒரு பத்தாயிரம் ஸ்டெப்பும் சாயங்காலம் ஒரு பத்தாயிரம் ஸ்டெப்பும் நடந்தேன்னா பத்து நாளில் நான் திருப்பதி போயிடுவேன். So it is not impossible. அது எனக்கு பின்னாடி புத்தி எட்டிச்சு. பட் இந்த கார்த்தால பத்தாயிரம் ஸ்டெப்பு சாயங்காலம் பத்தாயிரம் ஸ்டெப்பு நடக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எட்டு கிலோமீட்டர்லேருந்து பதினாறு கிலோமீட்டர் போகிறதுக்கு நான் ப்ராக்டிஸ் பண்ணணும். சடனாக நான் பதினாறு கிலோமீட்டர் நடந்தேன்னா டெஃபினட்டாக எனக்கு உடம்பு மசில்ஸ் எல்லாம் இழுத்துக்கும், நான் படுத்துப்பேன். ஏன்னா பாதி தூரத்தில் ஸ்ட்ரெச்சரில் போட்டு தான் நீங்கள் மெட்ராஸுக்கு கூப்பிட்டு வரணும். பட் இதே நான் கன்சிஸ்டண்ட்டாக எட்டை பத்தாக்கி கார்த்தால அஞ்சு மணிக்கு எழுந்து ஆறரை மணிக்குள்ளே டெஃபினட்டாக பத்தாயிரம் கிலோமீட்டர் நடந்துட்டு ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்பி இன்னொரு செஷன் ரெண்டாயிரம் நாலாயிரம் ஆறாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரம் நான் போனேன்னா டெஃபினட் ஒரு மூணு நாலு மாதத்தில் என்னால் இருபதாயிரம் ஸ்டெப்பு ஒரு நாளைக்கு நடக்க முடியும். என்னால் இருபதாயிரம் ஸ்டெப்பு ரெண்டு பீரியடில் நடக்க முடிஞ்சதுன்னா ஒரு நாளைக்கு பதினாறு கிலோமீட்டர். ஒரு நாளைக்கு பதினாறு கிலோமீட்டர்னால் பத்தாவது நாள் திருப்பதி போயிடுவேன். கொஞ்சம் நம்மளால் ஸ்ட்ரெச் பண்ண முடியும். அதுக்கப்புறம் டெஃபினட்டாக ஏழு நாளில் போயிட்டு சாமியை பார்த்துட்டு திரும்பி வர முடியும். இது எனக்கு எப்போ புரிஞ்சுதுன்னா, என்னால் பத்தாயிரம் ஸ்டெப்பு நடக்க முடியும் அட் ஒன் ஸ்ட்ரெச்சுன்னு என்னால் நம்பிக்கை வந்தப்புறம் தான் எனக்கு அந்த பிலீஃப் வந்தது. பட் இதை நான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி நீங்கள் வாழ்க்கையில் என்ன பண்ணணும், இங்கிலீஷே வராதுங்கிறீங்க, ஹிந்து பேப்பரை வாங்கி ஒரு நாளைக்கு ஒரு பேராகிராஃப் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஈஸியாக படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு மாதத்துக்குள்ளே ஹிந்து பேப்பரை கவர் டு கவர் படிச்சிருவீங்க. உங்களுக்கு ஹிந்து படிக்கலைன்னா வேறு ஏதாவது இங்கிலீஷு புக்கை வாங்கி கவர் டு கவர் படிச்சிடுங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் இப்போ இருபது பேஜ் படிக்கிறீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் படிச்சிங்கன்னா எட்நூறு பேஜ் ஆயிரம் பேஜ் இருக்கிற புக்கை முடிச்சிடுவீங்க. நம்மளுக்கு டைமுங்கிறது முக்கியம் கிடையாது.
எது முக்கியம்னா கன்சிஸ்டண்ட்டாக ஒரு ஒரு நாளைக்கும் ஒன்று ஒன்றும் எடுத்து பண்ணுறது. இதை தான் நம்மளுக்கு செனக்கா சொன்னார். செனக்கா என்ன சொல்கிறாருன்னா, each day acquire something that will fortify you against hunger, death and poverty, and definitely your life will get better. Every day வந்து நம்மளுக்கு ஒரு டானிக் மாதிரி ஸ்ட்ரென்த்து மாதிரி சாவுக்கு அகேன்ஸ்டாக வேலை செய்கிறோன்னா ஹெல்த்துக்கு வேலை செய்யுங்க, தொழிலில் வேலை செய்யுங்க. அதே மாதிரி தொழிலில் வேலை செஞ்சீங்கன்னா பவர்ட்டி போயிடும், எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா ஹெல்த்தில் போயிடும், டயட் பண்ணிங்கன்னா ஹெல்த்துக்கு போயிடும். டெய்லி பண்ணிகிட்டே போனீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எங்கே இருந்தேன்னே உங்களுக்கு தெரியாதுங்கிறோம். நான் சொன்னதும் அதே தான். என் அண்ணன்ட்டேருந்து நான் கற்றுண்ட பாதமும் அதே தான். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் கமெண்ட்ஸை டெஃபினட்டாக எழுதுங்க. இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. அடுத்த ஈவெண்ட் எங்கே போடலான்னு நம்ம டிசைட் பண்ணி டீம் கேட்டுட்டு இருந்தாங்க. ட்ரிவாண்ட்ரமுக்கு அப்புறம் எங்கே போடலான்னு. ஜனவரி மந்தில் எங்கேயும் போட வேண்டாம்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் திரும்பி துபாயில் ஈவெண்ட் போடலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் துபாயில் உங்களை சந்திக்கிறேன். எமிரேட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வரலாம். துபாயில் வந்து டுவெண்ட்டி ஃபோர்த்து பிப்ரவரி ஈவினிங் ஒரு மூன்றரை நாலு மணிக்கு மீட்டிங் இருக்கும். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களை இருபத்தி நாலாம் தேதி பிப்ரவரி துபாயில் நான் சந்திக்கிறேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.